அதிமுக சார்பில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் குறித்து சரியான நடவடிக்கை எடுக்க தவறிய திமுக அரசை கண்டித்து சென்னை எக்மோரில் இருக்கக்கூடிய ராஜரத்தினம் ஸ்டேடியத்தில் நடந்து வரும் அண்ணா அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் உண்ணாவிரத போராட்டத்துக்கு தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் நேரில் வந்து ஆதரவு தெரிவித்தார். கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியில் விஷசாராயம் அருந்திய அறுபத்தி மூணு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த விவகாரத்தில் அம்மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் ஆகியோர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலும் மதுவிலக்கு அமல் பிரிவு டிஜிபி மற்றும் காவல் கண்காணிப்பாளர் ஆகியோர் காத்திருப்போர் காத்திருப்போர் பட்டியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். தற்போது சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெற்று வரும் நிலையில் இவ்விவகாரம் தொடர்பாக விவாதம் நடத்த வேண்டும் என்று அதிமுகவினர் ஒவ்வொரு நாளும் அமளியில் ஈடுபட்டு பேரவையிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். நேற்றும் அமளியில் ஈடுபட்டதால் அதிமுக எம்எல்ஏக்கள் அனைவரும் இத்தொடர் முழுவதும் பேரவையில் பங்கேற்காத வகையில் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் குறித்து சரியான நடவடிக்கை எடுக்க தவறிய திமுக அரசை கண்டித்தும் சிபிஐ விசாரணை நடத்த வலியுறுத்தியும் எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி தலைமையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக எம்எல்ஏக்கள் அனைவரும் சென்னை ராஜரத்தினம் ஸ்டேடியம் விளையாட்டு அரங்கம் அருகில் இன்று காலை ஒன்பது மணி முதல் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். மைக் மற்றும் ஒலிபெருக்கிகளை பயன்படுத்த காவல்துறை அனுமதி வழங்காத நிலையில் அனைவரும் அறவழியில் அமைதியாக உண்ணாவிரத போராட்டத்தில் பங்கேற்று வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. இங்கு அதிமுக எம்எல்ஏக்கள் தனியாகவும் முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகளும் தனியாகவும் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. அதிமுக கூட்டணி கட்சியான தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் உண்ணாவிரத போராட்டத்திற்கு நேரில் வந்து தனது ஆதரவை தெரிவித்திருக்கிறார். அப்போது அவர் செய்தியாளரிடம் பேசும்போது, சிபிஐ விசாரணை நடத்தினால் திமுகவின் முகத்திரை கிழியும் என்பதனால் அதற்கு மறுக்கின்றனர். எதிர்க்கட்சிகளின் குரல் வளையை நசுக்க நினைத்தால் அடுத்த தேர்தலில் மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயம் ஆட்சி மாறும். அதிமுக தேமுதிக புதிய தமிழகம் கூட்டணியில் நல்லாட்சி மலரும் என்றார் தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்கள். புரட்சி பாரதம் கட்சித் தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தியும் நேரில் சந்தித்து அதிமுக உண்ணாவிரத போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்தும் அவரும் உண்ணாவிரதத்தில் இருந்தார். இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் K P Munusamy, Natham Viswanathan, Dindigul Srinivasan, K A Sengottaiyan, T Jayakumar, S P Velumani, P Thangamani, Ponnaiyan, Thalavai Sundaram, O S Manian, Pollachi Jayaraman, R B Udhayakumar, Sellur Raju உள்ளிட்டோர் பலர் பங்கேற்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது.